செப்டம்பர் இருபத்தி ஐந்து. இன்றைய புனிதர் புனித ஜெரார்டு சாக்ரத்தோ என்பவர். பெற்றோரின் அன்பில் இறைவனின் அன்பை சுவைத்த ஜெரார்ட் இறைவனின் திருமுகத்தை பிறரில் கண்டு ஆனந்தமடைந்தார். ஆரம்ப காலம் முதலே தன் வாழ்வை இறைவனுக்கென்று அர்ப்பணித்தார். இறைவனின் அழைப்பை உணர்ந்த ஜெரார்ட் வெனிஸ் நகரில் இருந்த சான் ஜார்ஜியோ மாக்கியோர் ஆசீர்வாதப்ப துறவு மடத்தில் சேர்ந்தார். சில ஆண்டுகள் அங்கிருந்த பிறகு எருசலேமிற்கு திருப்பயணம் மேற்கொண்டார். கிறிஸ்துவை அறியாத மக்கள் அதிகமாக இருந்த பகுதி அது. எதற்கெடுத்தாலும் சண்டையிடுபவர்களாகவும் முரடர்களாகவும் இருந்தார்கள். அவர்கள் அறியாமையில் இருந்ததை பயன்படுத்தி கொண்டு பலர் அவர்களை சுரண்டி கொழுத்தார்கள். இவர்களுடன் மிகுந்த சிரமத்திற்கு மத்தியில் கடினமாக உழைத்து தொடர்ந்து நடந்து மக்களை சந்தித்து அவர்களின் அழுகுரலுக்கு ஆறுதல் கூறி அவர்களுள் ஒருவராகவே வாழ ஆரம்பித்தார். தான் அவர்களுக்கான ஆயர் என்னும் எண்ணத்தை வலுவாக அவர்களது மனதில் பதித்தார். எப்போதும் அவர்களுக்காக ஜெபித்தார். திருச்சபையை வழிநடத்தவும் கிறிஸ்துவை செயலாக்கவும் பொது நிலையினர் இணையும் போது திருச்சபை இளமையோடு இருக்கும் என்பதை பல இடங்களுக்கு எடுத்துச் சென்றவர், மக்களை நம்பிக்கையில் வளர்த்தெடுத்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.